அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஈஸியாக வீட்டிலையே எப்படி கடையில் செய்கிற மாதிரி மணக்க மணக்க இட்லி பொடி அரைக்கிறதுன்னு தான். அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து எடுத்தால் கலர் மாறிடும், அதனால் வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு மணமும் அடிக்காது. ஆனால் வறுபட்டு வர்றப்ப உளுந்தோட மணம் நல்லா அடிக்கும். அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் கோல்டன் கலரில் ட்ரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கலரு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுடலாம். அடுத்தது ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே ஒட்டுக்கா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டும் வறுபடுறதுக்கு சேம் டைமிங் தான் ஆகும். இதுவும் நீங்கள் வறுக்கும்போது லைட்டாக மணம் மாறி வரும். அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகிறத வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வறுபட்டு அப்படியே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இதையும் இன்னொரு தட்டத்தில் மாற்றி ஆற விட்டுடலாம். அடுத்தது ஃப்ரெஷ் கறி லீவ்ஸ் எடுத்து வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே பறித்து வச்சது கருவேப்பிலை வாடினது இருந்தாலும் அதை லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அதில் உள்ள ஈரப்பதம் போயிடும். அதை கூட எடுத்து வச்சுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷுங்கிறதுனால வறுபட்டு வர்றதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் எடுக்கும். அடுத்தது அதையும் ஆற வச்சுட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன், அதனால எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போ இல்லை, நீங்கள் அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது மிளகாய் நான் ரெண்டே ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பூண்டு ஒரு கால் கை அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டையுமே எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பூண்டை வந்து வர இதில் போட்டு கூட வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் அது ரொம்ப டைம் எடுக்கும், அதனால எண்ணெயிலேயே போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இது எல்லாமே ஆறட்டும், கூட உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவை எக்ஸ்ட்ரா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிளகாய் இருந்ததுன்னா கூட காஷ்மீரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரம் மட்டும் நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. பூண்டு நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் மணம் அவ்வளோ அருமையாக வரும். அதனால் பூண்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இனி நாம் இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒட்டுக்காவே எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்போ அரைஞ்சி வரும்போது நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ எல்லாமே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இனி இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு பவுடராக ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைக்கிறப்போ லைட்டாக ஹீட் ஆகிருக்கும். நீங்கள் மில்லில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் ஜாஸ்தி குவான்டிட்டியில் செய்யும்போது மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும். நம்ம கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு போட்டிருக்கிறதுனால செல்ஃப் லைஃப் ரொம்ப நாள் வரும். பாருங்கள், நம்ம தொட்டு பார்க்கும்போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப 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 நைஸ் பவுடராக அரைச்சிடாதீங்க. கொஞ்சமாக தரு தருன்னு இருந்தால் ஓகேவாக இருக்கும். பவுடர் ரெடி. வாங்க நம்ம இதை வச்சு இனி ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். நான் podi dosa தான் ஊற்ற போகிறேன். கல் காஞ்சதும் dosa ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச பொடியை தூவி விட்டுட்டு மேலே லைட்டாக ஆயில் ட்ரிசில் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம தோசையை எடுத்துடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறையா ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.